வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தலை புறக்கணிக்க கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் அழைப்பு. மன்னாரில் அதானியின் காற்றாலை மின் தயாரிப்பு திட்டத்துக்கு கடும் எதிர்ப்பு. திட்டத்தை முடக்க போராட போவதாக பிரஜைகள் குழு அறிவிப்பு. இலங்கையின் வீழ்ச்சியை தடுக்கும் தனது பணி முடிந்தது என்கிறார் ரணில். அனுதாப வாக்குகளை தேடுவதற்கான அறிக்கையிடல் என கருத்து. அம்பானி மற்றும் அதானியிடம் ராகுல் காந்தி பணம் வாங்கியதாக மோடி சர்ச்சை கருத்து. காங்கிரஸ் பிரமுகரின் திடீர் மௌனத்திலும் ஐயம். இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகளின் விநியோகத்தை இடைநிறுத்திய அமெரிக்கா. ரஃபா மீதான படை நடவடிக்கை முனைப்புக்கு எதிர்வினை. கிரேக்கத்திலிருந்து கடல் வழியாக பிரான்சை வந்தடைந்த ஒலிம்பிக் சுடர். 1000க்கும் மேற்பட்ட படகுகள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் வரவேற்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் சிங்கள ஜனநாயகத்தை ஏற்கவில்லை என்பதை உலகிற்கு தெரிவிப்பதற்கு இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதே ஒரு சிறந்த முடிவு என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஒற்றையாட்சியை ஆதரிக்கின்ற நபர்களை புறக்கணித்து தமிழறியாண்மைக்கான பொது வாக்கெடுப்பு கோரிக்கையை அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுத்தினால் இது சாதகமாக அமையும் எனவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க செயலாளர் கோ ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். tamil தேசிய மக்கள் முன்னணியும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என அழைப்பு விடுத்த பின்னணியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கமும் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது.
வருடம் முதல் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்களை பரிந்துரையிலும் செய்திருந்த நாங்கள் சிங்கள ஜனநாயகத்தை வந்து நாங்கள் உலகுக்கு வந்து நாங்கள் ஏற்கவில்லை தமிழர்கள் என்று காட்டணும்டா தேர்தலை பகிஷ்கரிக்கிறது ஒரு சிறந்த ஒரு முடிவாகும். இலங்கையின் ஒற்றையாட்சியை ஆதரிக்கிற நபர்கள் அதுகளை விடுத்து tamil இறையாண்மைக்கான பொது வாக்கெடுப்புக்கான கோரிக்கையை அனைவரும் ஒருங்கிணைந்து அறிவிச்சா இந்த விடயம் சாதகமாக அமையும் என்றதோட tamil மக்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்றதை தெரிவிக்கும்.
மன்னாரில் அதானி நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை உயர்மின் திட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது என மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்துள்ளது. குறித்த திட்டத்தினால் மக்கள் எதிர்கொள்ளவுள்ள ஆபத்துகளையும் சுட்டிக்காட்டிய போதிலும் அரசாங்கம் அதனை புறக்கணித்துள்ளதாக சந்தியோகு மாக்கசடிகளார் தெரிவித்தார். எனவே காற்றாலை மின் திட்டம் மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டால் போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
மன்னார் மற்றும் பூநகரியில் 484 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அபிவிருத்தி செய்ய ஸ்ரீலங்கா அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கமைய 20 வருடங்களுக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான விலை மனுக்கோரலை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் வலுச்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இவ்வாறான நிலையில் மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த திட்டத்திற்கு எதிராக பல வருடங்களாக போராட்டங்களை மேற்கொண்டு எதிர்ப்பு வெளியிட்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா அமைச்சரவையின் அனுமதி கவலையளிப்பதாக மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் குறித்து ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி நல்லதொரு தீர்வை வழங்குவாராக இருந்தால் தமது எதிர்ப்பு போராட்டங்கள் கைவிடப்படும் எனவும் இல்லாவிட்டால் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் பிரஜைகள் குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
மக்களிடமிருந்து பெறப்பட்ட அவருடைய வாய்மூல சாட்சியங்களையும் ஏனைய புகைப்படங்களையும் நேற்றைய நாளிலே 7ஆம் தேதி இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவுடைய தலைமையகத்திலே அதை நாங்கள் கையளித்திருக்கிறோம். அது மிகவும் ஒரு அடுத்த எங்களுக்கு வெற்றி கிடைத்த வெற்றியின் ஒரு அடையாளமாக இருக்க அடுத்த கட்ட நகருக்கு நாங்கள் செல்வதற்கு இது மிகவும் உதவியாக அமையும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, அந்த அறிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் ஒரு கவலைக்குரிய செய்தி எங்களை வந்தடைந்தது. இலங்கை அமைச்சரவையினாலே எங்களுடைய மன்னார் தீவிலே மீண்டுமாக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தினாலே மேற்கொள்ளப்படவிருக்கின்ற 52 காற்றாலை உயர் மின்னணு திட்டமானது அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக செய்திகள் எங்களுக்கு கிடைத்தது. எங்களுடைய மக்கள் மிகவும் கவலையோடு இருக்கிற வேளையில இந்த செய்தி உங்களுக்கு நான் தர விரும்புகின்றேன். இந்த திட்டத்தினாலே எங்களுக்கு வரப்போகின்ற அழிவுகளை நாங்கள் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் நான் இதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். முதலாவது, திட்டமிட்ட எங்களுடைய வாழ்விடம் பறிக்கப்பட போகின்றது, அது ஒன்று. அடுத்ததாக எங்களுடைய பண்பாடு வரலாற்று சுவடுகள் அழிக்கப்பட போகின்றது.
இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தனது பணி நிறைவுக்கு வந்துள்ளதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தற்போது கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியில் இடம்பெற்ற இலங்கை காலநிலை மாநாட்டில் கலந்துரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார்.
Since I took over as
இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்பதற்காக இதுவரை முன்னெடுக்கப்பட்ட மாதிரியை எதிர்காலத்திலும் தொடர முடியாது. இலங்கைக்கு நிச்சயமாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தேவைப்படுகிறது. அதில் ஒன்று காற்று மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் காற்றாலை ஆற்றல். மன்னார் மாகாணத்தில் உள்ள வனவிலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்காமல் அந்த ஆற்றலை உருவாக்க முடியும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஹம்பாந்தோட்டை சூரிய சக்தி பற்றிய பேச்சுக்கள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாம் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் இருந்தாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது நான் வெளியிட்ட தொலைநோக்கு அறிக்கையில் இலங்கையின் எரிசக்தியை இந்தியாவிற்கு விற்பனை செய்வதும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அதற்கான கட்டமைப்பு கிரைட் இணைப்பை உருவாக்க ஒப்புக்கொண்டுள்ளோம். அதானி குழுமத்துடனான முதல் ஒப்பந்தம் சில நாட்களுக்கு முன்பு முடிவடைந்தது.
வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை ஜூன் மாதத்திற்குள் நிறைவு செய்ய ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் முழுமையான கடன் மறுசீரமைப்பு பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுப்பதன் மூலம் இலங்கையின் கடன் சுமையை 17 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைக்க முடியும் என்றும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் கடன் தவணையை பெற்ற பின்னர் நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தொடர முடியும் என ஜனாதிபதி ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இலங்கை அணிசேரா வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றி அனைத்து நாடுகளுடனும் உறவுகளை பேணி இலங்கையின் இறையாண்மையை பாதுகாத்து வருவதனால் இலங்கைக்கு பல சலுகைகள் கிடைத்து வருகிறது. சீனா மற்றும் இந்தியாவுடன் நெருக்கமான உறவுகளை பேணி இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு அவர்களின் ஆதரவை பெறுவதற்கு அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. அணிசேரா வெளிநாட்டுக் கொள்கையை பேணுவதுடன் அதற்கு அனைத்து நாடுகளுடனும் நல்ல உறவு முறையை இலங்கை பேணி வருகிறது. இலங்கையின் இறையாண்மையை பாதுகாத்து ஒவ்வொரு நாட்டுடனும் சிறப்பான தொடர்புகளை பேணுவதே வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பதை எளிதாக்கியிருக்கிறது. சீனா, ஜப்பான், இந்தியா மற்றும் பாரிஸ் கிளப் ஆகியவை கடன் மறுசீரமைப்பிற்கு பெரும் ஆதரவை வழங்கின. சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் தவணையை பெற்ற பின்னர் நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கையை தொடர முடியும். சீனாவுடனும் இந்தியாவுடனும் எமது நெருங்கிய உறவை ஏற்படுத்த முடிந்திருக்கிறது. சீனாவின் 9 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இலங்கையை சேர்ந்த முதலீட்டாளர்கள் இலங்கையில் அதிகளவில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகிறார்கள். குறிப்பாக இந்த புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி முறையில் முதலீடு செய்ய அதானி நிறுவனம் முன்வந்துள்ளது. இலங்கையில் முதலீடுகள் செய்வது குறித்து சவுதி அரேபியாவும் கவனம் செலுத்தியிருக்கிறது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள் தங்களது எரிபொருள் சார்ந்த பொருளாதாரத்தை தாண்டி ஏனைய நாடுகளில் முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்கி தாங்கள் நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த எதிர்பார்க்கின்றன. அதனை இலங்கைக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நாம் நடவடிக்கை எடுக்கின்றோம்.
இலங்கையில் உள்ள தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்காக குரல் கொடுக்கவும் tamil அரசியல் தலைவர்களின் ஆதரவுடன் மக்களுக்காக சேவை செய்யவும் தான் உள்ளிட்ட காவி உடையணிந்த தேரர்கள் தயாராக இருப்பதாக பொகவந்தலாவ ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். எனினும் tamil மக்களை பிரதித்துவப்படுத்தும் தலைவர்கள் தேரர்களிடம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள ஏன் தயங்குகின்றார்கள் எனவும் IBC தமிழின் சகோதர ஊடகத்துடனான விசேட நேர்காணலின் போது அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையிலே வாழுகின்ற tamil மக்கள் மத்தியிலே தமிழர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. முதலாவதாக மலையகத்தை எடுத்துக்கொண்டால் மலையகத்திலே காணி பிரச்சனைகள், வீடு பிரச்சனைகள், கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள், மக்களுடைய சம்பள பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கின்றது. ஆனால் நீங்கள் கேட்டதை போல் யாரும் எங்களிடம் வந்து, தேரர் அவர்களே, நீங்கள் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் ஒரு பாலமாக இருக்கின்றீர்கள், இரண்டு மொழியும் பேசுகின்றீர்கள், புத்த சாசனத்துக்குள்ளே இருக்கின்றீர்கள், நீங்கள் சொன்னாலும் சில இடங்களிலே அரசு கூட கேட்கும், இதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இதை நாங்கள் எப்படி செய்யலாம், என்ன ஆலோசனை என்று ஒரு போதும் எங்களிடத்திலே வந்து யாரும் கேட்டதே கிடையாது. அது எங்களுக்கும் ஒரு கவலை. காரணம், இன்று இலங்கையிலே சிங்களவர்களுக்கோ பௌத்தர்களுக்கோ ஒரு பிரச்சனை என்றால் முதலாவதாக முன் நிற்பது யார்? தேரர்கள். காரணம், மக்களுக்காக நாட்டுக்காக தன்னுடைய ஆத்ம விமோச்சனத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டோம். அப்பொழுது நான் என்ன சொல்லுகின்றேனானால், இந்த இலங்கை திருநாட்டிலே தமிழர்களுக்காகவும் பேசுவதற்கு இந்த காவி உடைகள் இன்று தயார். தமிழர்களுக்கும் தலைமைத்துவம் கொடுப்பதற்கு இந்த காவி உடை தயார். tamil தலைவர்கள் யோசிக்க வேண்டும். இவர்களிடத்திலும் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு இவர்களை முன்வைத்து எங்களுடைய அடுத்தடுத்த வேலைகளை நாங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் எனக்கு புரியவில்லை, ஏன் தமிழர்களுக்கு நான் தலைமைத்துவம் கொடுக்கின்றேன் என்ற தலைவர்கள் ஏன் எங்களிடத்திலே ஆலோசனைகள் பெறுவதற்கு தயங்குகிறார்கள் என்பது தெரியவில்லை. அதில் ஒரு விடயம் எனக்கு தெரிகின்றது, ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டால் தீர்வு வந்துவிடும். தீர்வு வந்துவிட்டால் முக்கியமாக அரசியல் பேச முடியாமல் போய்விடும்.
இரட்டை குடியுரிமை காரணமாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து டயானா கமகே நீக்கப்பட்டமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள சில உறுப்பினர்களின் இரட்டை குடியுரிமை தொடர்பான ரகசியங்கள் எதிர்வரும் நாட்களில் வெளிவரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு தெரிவான டயானா கமகே பின்னர் ஆளுங்கட்சி பக்கம் தாவியதுடன் தற்போது ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சராக கடமையாற்றி வருகிறார். இந்த நிலையில் பிரித்தானிய குடியுரிமை காரணமாக டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றுவதற்கு சட்டப்பூர்வ தகுதி இல்லை என உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. உச்சநீதிமன்றின் இந்த தீர்ப்பு ஐக்கிய மக்கள் சக்திக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றில் உள்ள 54 பேரின் குடியுரிமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட வேண்டும் என கடந்த 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது டயானா கமகே தெரிவித்துள்ளார். இந்த காரணத்தால் தற்போது குறித்த குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகும் பட்சத்தில் ஏனைய 53 பேரும் பதவி விலக நேரிடும் என அவர் எச்சரித்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதன் மூலம் தமக்கு பின்கதவால் உதவி செய்பவர்களை ஜனாதிபதியாக்குவதற்கான தந்திரோபாயத்தை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் கையாள்கின்றார்களா என்றே சந்தேகம் எழுந்துள்ளதாக tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். தமிழர்களின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் குழுதோண்டி புதைத்துவிட்டு மீண்டும் ஒரு தேர்தல் காலத்தில் முதலை கண்ணீர் வடிப்பதை மக்கள் நன்கு உணர்ந்துள்ளார்கள் என்றும் மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அல்லது அந்த பொது வேட்பாளரை நியமித்து எந்த பிரதிபலனை எதிர்பார்க்க இருக்கின்றார்கள், அல்லது தொடர்ந்து மக்களை மீண்டும் யாரோ ஒரு தங்களுக்கு பின்கதவால் உதவி செய்கின்ற ஒருவரை ஜனாதிபதியாக மாற்றுவதற்கான தந்திரோபாயமாக இதனை கையாளுகின்றார்களா என்ற பல கேள்விகள் இருக்கிறது. அதனால் நாங்கள் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். இந்த இவ்வாறான கருத்தை பற்றி கலந்துரையாடுவதற்கு கூட யார் பொது வேட்பாளர் என்று அவர்களுக்கு ஒரு இணக்கப்பாடு வந்து பொது வேட்பாளர் யார் என்று காட்டட்டும், அதற்கு பிற்பாடு நாங்கள் அது சம்பந்தமாக கலந்துரையாடலாம். அதுக்கே
இன்றும் தங்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல், ஏனென்றால் தமிழரசு கட்சியை தங்களது தலைமைகளை தீர்மானிப்பதற்கு நீதிமன்றம் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அப்பொழுது மக்களுக்கு அதனை செய்ய போகின்றார்கள். வாக்களித்த மக்கள் நடுத்தருவில் நிற்கின்றார்கள். இன்று அரசியல் அதிகாரத்திற்காக என்ன செய்வதென்று தெரியாமல் எல்லா அரசியல் மாற்று அரசியல் தலைமையிடம் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதை தீர்க்க வக்கில்லை. உண்மை அதே போன்று தமிழர்களின் ஒட்டுமொத்த பிரச்சனையினையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு தமிழர்களை அகலபாதாளத்தில் தள்ளிவிட்டு மீண்டும் வந்து தேர்தல் காலத்தில் மாத்திரம் முதலை கண்ணீர் வடிப்பதும் இவ்வாறான தந்திரோபாயங்களை கையாளுவதையும் மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்.
கல்முனை வடக்கு பிரதேச சபை விவகாரத்தில் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் கையூட்டு பெற்று tamil முஸ்லிம் மக்களிடையில் மோதலை ஏற்படுத்த முயற்சிப்பதாக tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். பிரதேச செயலாளர் விவகாரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் தலையிட்டு உடன் தீர்வு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் செல்வராசா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.
கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் எதேச்சாதிகாரமாக இந்த வடக்கு நிர்வாகங்களிலே தலையிட்டு அதனை ஒரு உப பிரதேச செயலகமாக அடக்கி வைத்துக் கொள்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த செயல்பாடுகளை கண்டித்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்குள் வாழுகின்ற tamil மக்கள் கடந்த 50 நாட்களாக அங்கே தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
මිනිත්තු 2 කාලයක් තියෙනවා ගරු මන්ත්‍රීතුමා.
ஆளுநரோ அல்லது பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினுடைய செயலாளரோ அங்கு சென்று நிலைமைகளை பார்வையிடவில்லை. ஏன் அந்த போராட்டம் நடைபெறுகின்ற கூட கேள்வி எழுப்பவில்லை, அதனை தீர்த்து வைப்பதற்கு முயற்சிக்கவில்லை. ஆனால் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் பல தடவைகள் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு சென்று அங்கே விருந்துண்டு வந்திருக்கிறார். அந்த பிரதேச செயலக உத்தியோகத்தர் அதிகாரிகளால் அங்குள்ள வர்த்தக நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு பெருமளவு சன்மானங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை கண்டும் காணாமல் இருக்கின்றார். tamil மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பகையை ஏற்படுத்துகின்ற விதமாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆகவே உடனடியாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் அங்கிருந்து இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதோடு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு உடனடியாக இதிலே தலையிட்டு இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினுடைய அதனை தரவிறக்குவதற்கு மேற்கொள்ளப்படுகின்ற சதி நடவடிக்கைகளை நிறுத்தி அது பிரதேச செயலகமாக செயல்படுவதற்கும் அதற்கென ஒரு கணக்காளர் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முதலாவது துணைவேந்தரும் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பிதாமகருமான பேராசிரியர் சுப்பிரமணியன் வித்யானந்தனின் திருவுருவப்படம் இன்று யாழ் போதனா வைத்தியசாலையில் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் சுப்பிரமணியம் வித்யானந்தனின் நூற்றாண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ் போதனா வைத்தியசாலையின் அருங்காட்சியகத்தில் அவரது திருவுருவப்படம் வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி மற்றும் அவரது பிள்ளைகளால் திரை நீக்கம் செய்து வைக்கப்பட்டது.
சாலையானது இன்றைக்கு 170 வருடங்களை கடந்து சேவை செய்தாலும் ஒரு சிறிய வைத்தியசாலையாக 1850ஆம் ஆண்டு ஆபத்தில் உதவும் வைத்தியசாலை Friend in Need Society Hospital ஆக இருந்து பின்னர் சிவில் வைத்தியசாலையாகவும் பின்னர் பொது வைத்தியசாலையாகவும் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் மருத்துவ பீடத்தை யாழ்ப்பாணத்தில் 1978ஆம் ஆண்டு ஆரம்பித்த போது 80ஆம் ஆண்டில் யாழ் போதனா வைத்தியசாலையானது போதனா வைத்தியசாலையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு முன்னர் 1850இலிருந்து பொது வைத்தியசாலையாக விளங்கிய இந்த வைத்தியசாலை பேராசிரியர் வித்யானந்தனின் கைங்கரியத்தில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்பட்ட போது மருத்துவ பீட மாணவர்கள் பயிற்சிக்காக இங்கே வர தொடங்கியது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பல்லாயிரக்கணக்கான மருத்துவ பீட மாணவர்கள் வெளியேறுவதற்கு அக்காலத்தில் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இங்கு உள்ளவர்களோடு சேர்ந்து மருத்துவ பீடத்தை ஆரம்பித்த இந்த யாழ் போதனா வைத்தியசாலையின் தரத்திற்கு அவர் செய்த நாங்கள் நினைவு கூர்வதில் பெருமை அடைகின்றோம். ஆகவே அவ்வாறான ஒரு மகானின் திருவுருவ படத்தை யாழ் போதனா வைத்தியசாலையின் அருங்காட்சியகத்தில் நாங்கள் காட்சிப்படுத்துவதில் சந்தோஷமடைகின்றோம்.
உலகில் உள்ள எந்தவொரு விமான சேவை நிறுவனங்களும் அதிக வருமானத்தை ஈட்டுவதில்லை என ஸ்ரீலங்கா துறைமுகங்கள், கப்பற்றுறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உலகின் மிக பணக்கார நாடுகளில் உள்ள சில விமான நிலையங்கள் நிறுவனங்கள் மூன்றாம் தரப்பினருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஏர் இந்திய சேவை நிறுவனம் நஷ்டங்களை எதிர்நோக்கியதன் காரணமாக டாடா நிறுவனத்திற்கு விற்பனை செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா துறைமுகங்கள், கப்பற்துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் சிறிய நாடான இலங்கையின் விமான சேவை நிறுவனங்களை பராமரிப்பதற்கு போதுமான நிதி இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். விமானங்களை வாங்க இலங்கையிடம் போதிய நிதி இல்லை எனவும் இதனால் பாரிய முதலீடுகளை மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் விமானங்களை குத்தகைக்கு மாத்திரம் எடுப்பதாக நிமல் ஸ்ரீபால டி சில்வா சுட்டிக்காட்டினார். பாரிய முதலீடுகளை கொண்டுவரக்கூடிய தரப்புடன் இணைந்து இலங்கை எதிர்வரும் நாட்களில் செயற்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் சுமார் 6000 பேருக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 791 இளைஞர்களை மாத்திரம் சேவைக்கு இணைத்துக் கொண்டிருந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹேசா விதானகே சுட்டிக்காட்டினார். கடந்த ஆண்டின் இறுதியில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் 609 மில்லியன் நஷ்டத்தை எதிர்நோக்கிய பின்னணியில் அதே ஆண்டில் பெருந்தொகையானோர் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
இலங்கையில் தற்போது கடும் வெப்பமான காலநிலை நிலவி வரும் நிலையில் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் வவுனியா கிளையினர் வவுனியா மன்னார் வீதியால் பயணிக்கும் மக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கி வைத்துள்ளனர். அண்மை காலமாக வடமாகாணம் உட்பட பல இடங்களிலும் வெயிலின் உச்சத்தால் மக்கள் பெரும் அவதிப்படும் நிலையில் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் வவுனியா கிளையினர் செய்த செயல் அனைவரையும் கவர்ந்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் பெண்கள் தலைமை தாங்கும் 11 குடும்பங்களுக்கு தலா 1.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான நீர் இறைக்கும் இயந்திரம் மற்றும் குழாய்கள், தூவர் நீர்ப்பாசன கருவிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த செயற்றிட்டமானது வருமானத்தை பெற்றுத்தரும் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் நோக்கோடு திருகோணமலை மாவட்ட நலன்புரி சங்கத்தினரால் வழங்கி வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள நீர்வள வளர்ப்பு திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் உட்பட அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அம்பாறை மாவட்டத்தில் கரையோர பகுதிகளான காரைதீவு, மாளிகைக்காடு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த அடைமழை காரணமாக பிளாஸ்டிக் மற்றும் இறந்த தாவரங்கள் தேங்கி காணப்படுவதாக குறித்த பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். வெள்ள நீர் வழிந்தோடுவதற்காக கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் தற்காலிகமான கால்வாய்கள் கடலை நோக்கி வெட்டப்பட்ட நிலையில் குறித்த கழிவுகள் கடற்கரையில் கரையொதுங்கி காணப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான கழிவுகள் கடற்றொழிலாளர்களுக்கு பெரும் சிரமங்களை ஏற்படுத்துவதனால் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் குறித்த பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வினை வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தலை புறக்கணிக்க கோரிக்கை. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வவுனியாவில் அழைப்பு. மன்னாரில் அதானியின் காற்றாலை மின் தயாரிப்பு திட்டத்துக்கு கடும் எதிர்ப்பு. திட்டத்தை முடக்க போராட போவதாக பிரஜைகள் குழு அறிவிப்பு. இலங்கையின் வீழ்ச்சியை தடுக்கும் தனது பணி முடிந்தது என்கிறார் ரணில். அனுதாப வாக்குகளை தேடுவதற்கான அறிக்கையிடல் என கருத்து. அம்பானி மற்றும் அதானியிடம் ராகுல் காந்தி பணம் வாங்கியதாக மோடி சர்ச்சை கருத்து. காங்கிரஸ் பிரமுகரின் திடீர் மௌனத்திலும் ஐயம். இஸ்ரேலுக்கு வெடிகுண்டுகளின் விநியோகத்தை இடைநிறுத்திய அமெரிக்கா. ரஃபா மீதான படை நடவடிக்கை முனைப்புக்கு எதிர்வினை. கிரேக்கத்திலிருந்து கடல் வழியாக பிரான்சை வந்தடைந்த ஒலிம்பிக் சுடர். 1000க்கும் மேற்பட்ட படகுகள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் வரவேற்பு.
இத்துடன் IBC தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.